அப்பாடா, ஆஸ்பத்திரியில் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. இனிமேல் என்ன, ஒரு தூக்கத்தை போட வேண்டியது தான். டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்குது, ஆனால் முடியலையே. முதல்ல வேலையை நல்லா கற்றுக்குவோம்.
The next day.
இன்னைக்கு டாக்டர் வர லேட்டாகும். அவரோட ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு நாம் டாக்டர் ஆக வேண்டியது தான். அப்பாடா, ட்ரெஸ்ஸை போட்டாச்சு. ஆஹா, ட்ரெஸ்ஸை மாற்றினதும் அசல் டாக்டர் மாதிரியே இருக்கிறோமேப்பா. கம்பவுண்டர்னு யாருக்கும் தெரியாது. ஆஹா, நம்ம நேரம் ட்ரெஸ்ஸை போட்டதுமே ஒரு பேஷண்ட் வர்றானே. வாப்பா, உடம்புக்கு என்ன செய்யுது? ப்ஷு, அம்மா! யோ, எதுக்கியா டாக்டரையா அரையிற? ப்ஷு, அம்மா! மறுபடியும் அரையிறானே ஐயா. சாரி டாக்டர், எனக்கு வியாதியே அதான். யாராவது கேள்வி கேட்டால் பலார்னு அரைஞ்சிட்றேன் டாக்டர். ஆஹா, புதுசாக இருக்கே ஐயா. ஃபோனில் டாக்டர்கிட்ட பேசியிருந்தேன், இன்னைக்கு வர சொல்லியிருந்தார். ஆஹா, இன்னைக்குன்னு பார்த்து இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோம் ஐயா. ஆமாம், எப்பயிலிருந்து இந்த வியாதி உனக்கு இருக்கு? ப்ஷு, அம்மா! ஆஹா, ஞாபக மருதியில் கேள்வி கேட்டோமே. இவனுக்கு கேள்வி கேட்டால் அடிக்கிற வியாதி, நமக்கு ஞாபக மருதி. ம், எப்படியாவது சமாளித்து அனுப்ப வேண்டியது தான். ஆமாம், இப்போ இவங்கிட்ட எப்படி கேள்வி கேட்காம பேசுறது? ம், யோசித்து யோசித்து தான் பேசணும். கேள்வி கேட்டோம் கண்ணம் ரெண்டும் பூரி மாதிரி உப்பி போயிடும். ஆமாம். ஆ, கோபம் வந்தா அரைகிற வியாதி உனக்கு. ஆமாம் டாக்டர். அப்பாடா, தப்பிச்சேன். இதுக்கு பேர் கோப்பியா போப்பியா? என்ன டாக்டர்? ஆ ஆ, இவன் மட்டும் கேள்வி கேட்குறான், நம்ம கேட்டால் அரையிறான். கோப்பியா போப்பியாப்பா? இந்த வியாதி எவ்வளோ நாளாக உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியலையேப்பா. அதை என்கிட்ட கேட்க வேண்டியதானே? ஆஹா, ஏன் அரை வாங்கிறதுக்கா? இந்த நோய் எப்பயிலேருந்து எனக்கு இருக்குன்னு எனக்கே தெரியல டாக்டர். அப்பாடா, கேள்வி கேட்காம அவனே சொல்லிட்டான். ப்ரெஷரு அதிகமானா இப்படி தான் கோபம் வரும். அதுக்கு நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன். அந்த மாத்திரையை சரியான டயத்துக்கு போடணும், புரிஞ்சுதா? ப்ஷு, அம்மா! ஆஹா, மறுபடியும் மறதியாக கேள்வி கேட்டுட்டேன் ஐயா. முதல்ல மாத்திரை எழுதி கொடுப்போம். இந்தாப்பா, இதுதான் மாத்திரை. ஏன் டாக்டர், ஊசியெல்லாம் போட மாட்டீங்களா? போட்டுக்கிறியா? டிஷ், அம்மா! அவனாவே கேள்வி கேட்க வச்சு அவனாவே அரைகிறாயா. அம்மா, இந்த டாக்டர் ட்ரெஸ்ஸை திருட்டுத்தனமாக போட்டதுக்கு நமக்கு தேவைதாயா இது. போட்டுக்கிறேன் டாக்டர். அப்பாடா, ஊசியும் போட்டாச்சு, மாத்திரையும் எழுதி குடிச்சாச்சு. இப்போது பீஸை வாங்கிட்டு மொதல் இவனை அனுப்பணும். எவ்வளோ டாக்டர் பீஸு? பீஸு முந்நூறுரூவாப்பா. என்னது, முந்நூறு ரூபாயா? அதுக்கு ஏன்பா வாயை பொளக்குற? அம்மா!
கேள்வி கேட்க வச்சே அறையிறானே ஐயா. சேஞ்ச் இருக்கா டாக்டர்? எவ்வளவுக்குப்பா? ப்ஷு, அம்மா ஆஹா முடியலடா சாமி. ஐநூறு ரூபாய்க்கு இந்தாங்க டாக்டர். அப்பா ஆ என்னது ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு நூறுரூவாய் கொடுக்குறேன். ஏப்பா இதுதான் ஐநூறுரூவாயா? அம்மா யதார்த்தமாக கூட பேச முடியலையா? ஏப்பா இது நூறுரூவாப்பா. இந்தாங்க டாக்டர் ஐநூறுரூபா. பாக்கியை சில்லறையாக கொடுங்க டாக்டர். இந்தாப்பா மீதி சில்லறை சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோ. டாக்டர் பத்து ரூபா குறையுது. என்னது குறையுதா? ப்ஷு, அம்மா ஆஹா இந்தப்பா இருபது ரூபா. நீ முத இடத்த காலி பண்ணு. அப்பாடா ஒரு வழியாக போயிட்டாம்பா. ஆ திரும்பி வந்துட்டானே. ஏப்பா எதுக்கு திரும்பி வந்த? டிஷு அம்மா. இந்த மாத்திரையெல்லாம் எங்கே கிடைக்கும் டாக்டர்? மெடிக்கலில் தான் ஐயா கிடைக்கும். போயா. இவன்கிட்ட முந்நூறுரூவா பீஸ் வாங்குறதுக்குள்ள முப்பது அறை வாங்கிட்டேனே ஐயா. ம் ஒரு நாள் டாக்டராக ஆனதுக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த அறை. மொதல் டாக்டர் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு கம்பவுண்டராக மாறணும். அப்பாடா கம்பவுண்டராக மாறியாச்சு. வெளியே போய் நிற்போம். ஆ என்னது இவன் இன்னும் போகாமல் இங்கேயே உக்காந்துருக்கான். ஏப்பா நீ இன்னும் போகலையா? ப்ஷு, எம்மா.
A few moments later.
Tissue tissue எம்மா எப்பா யோ ஏன் அடிக்கிறீங்க? ஏண்டா தூக்கத்திலேயே நடந்து எங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறியா? ஆ அத்தி கனவு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.